என்னோட பேர் வந்து சங்கீதா. நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தேன், இப்போ இல்லை. ராதாரவி சார் தான் தலைவராக இருக்கார், டப்பிங் யூனியன் தலைவராக. 2016இல் வந்து நான் டப்பிங் யூனியன் மெம்பராக ஜாயின் பண்ணேன். 2023 செப்டம்பரில் வந்து என்னை டெர்மினேட் பண்ணிட்டாரு. டப்பிங் யூனியனுக்கு அகேன்ஸ்டாக நான் செயல்படுறேன்னு சொல்லிட்டு. நான் டப்பிங் யூனியனுக்கு அகேன்ஸ்டாக செயல்படல. 2017 ஷாஜின்றவர் வந்து என்கிட்ட வேர்பலாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நான் ஒர்க் நிறைய தரேன், டப்பிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவரோட ஸ்டுடியோவுக்கு நான் கொஞ்ச நாள் போகலை, வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் அப்பாலஜைஸ் பண்ணி சாரி கேட்டு இனிமேல் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொன்னார். ஒர்க் நிறையா இருக்குது, ஸோ ப்ளீஸ் ஸ்டுடியோவுக்கு வாங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணனால நான் அவர் திருந்திருப்பாருன்ற நம்பிக்கையில் ஃபர்தராக அவரோட ஸ்டுடியோவுக்கு ஒர்க்குக்காக நான் கண்டினியூ பண்ணேன். அதுக்கப்புறம் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. 2020ல் வந்து கோவிட் காலகட்டங்கள் அப்போ 2020 மார்ச் மந்தில் வந்து அவர் வந்து அவரோட டப்பிங்க்கு நான் ஒர்க்குக்காக போயிட்டு இருக்கும்போது அவர் என்னை டார்லிங்னு கூப்பிட்டு ப்ளஸ் என்னோட மேலே வந்து கை வச்சு டப் சூட்டில் வந்து கை வச்சாரு. ஸோ நான் எனக்கு பயம் வந்துருச்சு. அதனால நான் டப் சூட்லேருந்து வெளியே ஓடி வந்துட்டேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ்லாம் பண்ணியிருப்பாரு, டார்லிங் டியர்னு சொல்லிட்டு. அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அதுக்கப்புறமா அவர் வந்து எனக்கு நைட்டில் மிட் நைட்டில் ஆஃப்டர் 10 PM வந்து ஆடியோ கால், வீடியோ கால் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் டப்பிங் யூனியனில் செக்ரட்டரியான கதிரவன் பாலு கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறேன். அவர் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. நான் ஷாஜி கிட்ட பேசிட்டு வரேன்னு சொன்னார். ஷாஜி கிட்ட என்ன பேசினாருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு கால் பண்ணி, அம்மா நான் அவர்கிட்ட பேசிட்டேம்மா, நீங்கள் இனிமேல் அவரோட ஸ்டுடியோவுக்கு ஒர்க்குக்காக கண்டினியூ பண்ணாதீங்க, அவரும் இனிமேல் உங்களை ஒர்க்கை கூப்பிட மாட்டாருன்னு சொன்னார். நான் வந்து சார் நான் ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என் மேலே கை வச்சிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு அன்டைமில் கால் பண்ணியிருக்காரு, செக்ஸ் டார்ச்சர் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறேன், கம்ப்ளைண்ட் எடுத்துக்கோங்க சார்னு சொன்னதுக்கு அவர் வந்து இல்லை நான் பேசிட்டேன்ல அப்படியே விடுங்க அப்படின்னு சொன்னார். நான் இல்லை சார் நீங்கள் கம்ப்ளைண்ட் ஆக்ஷன் எடுக்கலைன்னா நான் லீகலாக போவேன் அப்படின்னு சொன்னேன். நான் லீகலாக போவேன்னு சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்னை யூனியன்லேருந்து டெர்மினேட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார், நீங்கள் லீகலாக போனா அப்படின்னு சொல்லிட்டு.